விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டியில் அதிகாலை முதலே அருகம்புல்லுடன் சுவாமி தரிசனத்திற்காக பக்தர்கள் வருகை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சுவாமி தரிசனத்திற்காக பக்தர்கள் அதிகாலையிலே இருந்து வந்த வண்ணம் உள்ளனர். குடைவரை கோவிலான இக்கோவில் தமிழ்நாட்டின் மிக பழமையான குகை கோவில்களில் ஒன்றாகும். இங்கு விநாயகர் பெருமான் மற்ற இடங்களில் காணப்படுவதைப் போல நான்கு கைகளுடன் இல்லாமல் இரு கைகளுடன் காணப்படுகிறார். அன்றிலிருந்து தினசரி பகல் மற்றும் இரவில் உற்சவர் ஸ்ரீ கற்பக விநாயகர் திருநாள் மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இரண்டாம் நாள் விழாவில் இருந்து இரவில் மூஷிக வாகனம், சிம்ம வாகனம், பூத வாகனம், கமல வாகனம், ரிஷப வாகனம், மயில் வாகனம், குதிரை வாகனங்களில் உற்சவர் எழுந்தருளி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான வருகை புரிந்து வரும் இவ்வழிபாட்டு தலத்திற்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 108 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது.
கொஞ்சம் உள்ள வாங்க. அப்படியே கட் பண்ணி அனுப்புங்க. செல்வா, கட் பண்ணி விடுங்க செல்வா. கொஞ்சம் வாங்க.